ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் Coach Kirthannaa. Gautama Buddha அவர் சீடர்கள் கூட இருந்தார். அப்போது கீழே விழுந்த ஒரு இலையை எடுத்து சிரிச்சுக்கிட்டு சொன்னார், இந்த இலையை நல்லா பாருங்க, இது தானாக விழலை, மரம் தான் அந்த இலையை விட்டுடுச்சு. சீடர்களுக்கு ஒன்றுமே புரியலை. அப்போது புத்தர் சொன்னது என்னென்னா, வாழ்க்கையும் அப்படித்தான், நாம் சரியான நேரத்தில் விட்டு விடலைன்னா நாம் உடஞ்சி போயிடுவோம். நாம் எல்லாம் அன்பு பாசத்தை தான் விடாமல் வச்சுக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை விஷயத்தை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா? வலியை மட்டுமே தர உறவுகளையும், சில வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தப்பு, ஆனால் இப்போ வரைக்கும் அது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இனி உங்களுக்கு காண கனவு இது இல்லைன்னு அதை போக மறுக்காமல் அதை விடாமல் வாழ்க்கை மட்டும் பாரமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் அதை இறுக்கி பிடிக்கிறதால தான் பாரமாக இருக்குது. நதி எப்படி ஓடுதுன்னு பார்த்துருக்கீங்களா? அது என்றைக்குமே நின்னதே இல்லை. அதுக்கு குறுக்கே வர பாறைக்கிட்ட சண்டை போடுறதும் இல்லை. அது அதோட வழியை பார்த்து பாஞ்சு போய்கிட்டே இருக்கும். நதியை அதை தடுக்கிற எல்லாத்தையுமே விட்டுடுது. அதனால தான் அது தூய்மையாக இருக்குது, சுதந்திரமாக இருக்குது, அதோட அழகாகவும் இருக்குது. ஆனால் நாம் அப்படியே நின்றுடுவோம். என்ன மாதிரியான விஷயத்துக்குன்னா எதிர்பார்க்கறது, கோவப்படுறது, பயப்படுறதுன்னு எல்லாத்தையுமே பிடிச்சிக்கிட்டு நமக்கு மட்டும் ஏன் நிம்மதியாக இருக்கிறது இல்லைன்னு நினைக்கிறது. நாம் எல்லாத்தையுமே நமக்குள்ளே போட்டு இணைச்சி வச்சுக்கிட்டு இருந்தால் அது எப்படி இருக்கும்? பாரமாக தான் இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே விட்டால் தான் மயிலிறகு மாதிரி மனசு லேசாக இருக்கும். இதை நான் சொல்லலை, புத்தர் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா விட்டு விடுறதுன்னா விடுதலை. நாம் சின்ன வயசில் இருந்தே விளையாட்டு பொருட்கள் மேலே ரொம்ப பிடிச்ச விஷயத்தில் எல்லாம் இணக்கமாக இருப்போம். அப்போது பொம்மை கீழே விழுந்தா உடஞ்சிடும், அழுவோம். இப்போது உறவு முறிஞ்சு போனால் உடஞ்சிடுறோம். ஆனால் விட்டு விடுறது கூட ஒரு கலைதான்னு நமக்கு தெரியறதே இல்லை. விட்டு விடுறதுன்னா மறக்கிறது இல்லை. விட்டு விடுறதுன்னா உங்களை விட்டு போனது இனி உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு நீங்கள் ஒத்துக்கிறது தான். நீங்கள் எத்தனையோ விஷயங்களை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. வருத்தம், கோபம், எதிர்பார்ப்பு, அப்படி நடந்திருந்தா அப்படின்ற எண்ணங்கள், இதை எல்லாமே வச்சுக்கிட்டு நிம்மதியே இல்லைன்னு ஓடி தேடி அலையிறீங்க. சில சமயம் உங்களுக்கே தோணும், எல்லாத்தையுமே விட்டுட்டா செதஞ்சு போயிடுமேன்ட்டு. ஆனால் உண்மையிலேயே விட்டு விடும்போது தான் எல்லாமே சரியாக நடக்க ஆரம்பிக்கும். இப்போது உங்கள் கை காலியாக இருந்தால் தான் புதுசாக ஒன்றை நிரப்ப முடியும் இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் பழைய துக்கம், பழைய வருத்தம், பழைய விஷயங்கள், பழைய மனுஷங்க, அப்படின்னு பிடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தால் புது அனுபவம், புது மகிழ்ச்சி, புது வாழ்க்கை எப்படி உள்ளே வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழ்க்கையோட ரொம்ப பெரிய சக்தி விட்டு கொடுக்குற மனுஷங்க கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அவங்க எந்த விஷயத்தையுமே அவங்க கூட இணைச்சிக்க மாட்டாங்க. அவங்க மற்றவங்க பிஹேவியரால் பாதிக்கப்படவும் மாட்டாங்க. ஆனால் நாம் நினைக்கிற ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, நாம் விட்டுட்டா நாம் தோத்ததுக்கு சமம்னு திங்க் பண்ணுறது இல்லையா? நீங்கள் உண்மையிலேயே எப்போ தோப்பீங்கன்னா தேவைக்கு அதிகமாக பிடிச்சிருக்கும் போது தான். ஏன்னா உங்கள் சக்தியை தேவையில்லாத எண்ணத்தில் போட்டு வீணாக்குறீங்க. விட்டு கொடுக்கறதுனா உங்களுக்கு கவலை இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நீங்கள் உங்கள் மன அமைதிக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். கௌதம் புத்தர் வாழ்க்கை தான் இதுக்கு சரியான உதாரணமே. அவர் அரண்மனை, மன்னன் பதவி, நாடு, சுகம், ஆடம்பரம்னு எல்லாத்தையுமே விட்டுட்டு நிம்மதியான ஞானத்தை பிடிச்சாரு. அவர் வாழ்க்கை வரலாறு தோத்த கதை இல்லை, உலக நாட்டுக்கே ஞானத்தை சொல்லி கொடுத்துட்டு போனது தான் அவர் வாழ்க்கை வரலாறு. நீங்கள் உங்களை ஆழமாக கவனியுங்க. எது உங்கள் கூட இணைஞ்சி இருக்குன்னு பாருங்க. எந்த நினைவு உங்கள் ஒவ்வொரு நாளையும் பாரமாக்குது? எந்த பயம் உங்கள் காலை தடுக்குது? எந்த எதிர்பார்ப்பு உங்களை சோர்வாக்குது? இப்போது எல்லாத்தையுமே விட போகிற நேரம் வந்தாச்சு. ஏன்னா நீங்கள் விட்டாதான் வாழ்க்கை உண்மையிலே எவ்வளவு அழகானதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகாயம் எப்படி மேகத்தால் மூடப்பட்டிருக்கோ அதே போல் மனசும் உங்கள் எண்ணங்களால் மூடப்படுது. நீங்கள் விட்டால் மனசும் லேசாக தூய்மையானதாக மாறிடும். நீங்கள் விட்டு கொடுக்கறது முடிவு இல்லை, அது புது தொடக்கத்துக்கான வாய்ப்பு. ஒவ்வொரு தவறும், ஒவ்வொரு புகாரும், ஒவ்வொரு பயமும் உங்கள் மன அமைதியை பாழாக்குற ஒவ்வொரு நபரையுமே போக விட்டுடுங்க. விட்டுடுங்கன்னா உங்கள் மனசில் அமைதியை மட்டுமே இருக்க ஒரு இடத்த உருவாக்குறது தான். அங்கே எந்த புகாருமே இருக்காது. நீங்கள் உங்கள் கூட மட்டுமே இருப்பீங்க. நீங்கள் எப்போ இந்த பண்பு உங்களுக்குள்ளே விதைக்கிறீங்களோ அப்போ இருந்தே உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரதை பார்ப்பீங்க. யார் போகணுமோ அவங்க போயிடுவாங்க, யார் வரணுமோ அவங்க வந்துடுவாங்க. ஏன்னா நீங்கள் தடுக்கலை, நதி மாதிரி ஓடிட்டு இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கை கூட ஹாப்பியாக பாஞ்சு போயிட்டு இருக்கீங்க, அதுக்கு எதிராக இல்லை. சேத்துல எப்படி தாமரை வருதோ அதே மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். விடுதலைன்னா பிடிச்சி வைக்கிறதுல இல்லை, விடுறதுல தான் இருக்குது. ஒருத்தர் உங்களை விட்டு போகிறதுனால உங்களுக்கு வலி ஏற்பட போகிறது இல்லை. அதை நீங்கள் ஒத்துக்காமல் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு வலியாக தெரியும். பற்றுதலுக்கும் பற்று இன்மைக்கும் வித்தியாசம் இருக்குது. பற்றுதல்னா எல்லாமே என் விருப்பப்படி தான் நடக்கணும்னு நீங்கள் விரும்புகிறது. பற்று இல்லாமைனா என்ன நடந்தாலும் நான் அதை ஏற்றுக்கிறேன். இந்த ரெண்டுக்குமே எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? பற்றுதல்னா போராட்டம் நடக்கும், பற்று இன்மையில் நிம்மதி கிடைக்கும். அதுக்குன்னு நீங்கள் யாரையுமே நேசிக்க மாட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. மாறா உங்கள் அன்பு பயத்தில் இருந்து விடுதலையாக மாறிடும்.
அவர் உங்களை விட்டு போயிடுவாருன்னு நீங்கள் யாரையுமே பிடிச்சு வச்சுக்க மாட்டீங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு நேசிக்கும் எண்ணம் இன்னும் அதிகமாக வந்திருக்கும். வாழ்க்கை நாம் நினச்சபடி நடக்குமான்னு கேட்டால் அது நடக்காது. எல்லாமே தற்காலிகமானது தான். மக்கள், நேரம், சூழ்நிலைகள், உறவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் ஏற்றுக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு புது அமைதி கண்டிப்பாக பிறக்கும். அந்த அமைதி எந்த நபரையோ இல்லை சூழ்நிலையோ சார்ந்து இருக்காது. அது உங்களுக்கு உள்ளே இருக்கும். யாராவது நம்மளை அவமானப்படுத்தி புண்படுத்தினா அதை எப்படி விட்டுடுறதுன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. இப்போது நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். யாராவது உங்ககிட்ட வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கலை, அப்போது அது யார்கிட்ட இருக்கும்? அந்த நபர்கிட்டயே தானே இருக்கும். அதே போல தான் உங்களை உடைக்கக்கூடிய, புண்படுத்தக்கூடிய, வருத்தப்பட செய்யக்கூடிய எந்த உணர்வுகளையுமே நீங்கள் உங்கள் மேலே சுமந்துக்காமல், உங்கள் கூட இணைச்சிக்காமல் வச்சுக்கோங்க. அப்போதான் அது உங்களை பாதிக்காது. நீங்களும் நதி மாதிரி கடந்து போக முடியும். விட்டுடுறதுன்னா கரெக்டான மீனிங் இதுதான். இது ஒரு கலை. எதிர்ப்பு காட்டாமல், ஓடி போகாமல் ஜஸ்ட்டு ஏற்றுக்கிறது தான். நம்ம மனசு எப்பயுமே பிடிக்கிறதுக்கு தான் ஆசைப்படும். அது எல்லாத்தையுமே என்னோடதுன்னு நினைக்க வைக்கும். என்னோட கருத்து, என்னோட மரியாதை, என்னோட நபர், என்னோட கடந்த காலம், இதில் என்னோடது அப்படின்ற உணர்வு தான் நம்ம கூட அதிகமாக இணைஞ்சிருக்கு. இங்கே இருக்க எதுவுமே நிலையானது இல்லை. இப்போது உங்ககிட்ட இருக்கிறது நாளைக்கு அது இருக்காது. இன்னைக்கு போனது நாளைக்கு வேற ஒரு விதத்தில் உங்ககிட்ட வரும். அப்படி இருக்கும்போது இந்த மாற்றத்துக்கு கூட போராடி ஏன் உங்கள் நிம்மதியை இழக்கிறீங்க? இந்த மாற்றத்தை நீங்கள் ஏன் ஏற்றுக்காம ரொம்ப அவதிப்படுறீங்க? உங்கள் மனசில் பழைய தோல்வியோட பாரம் இருந்தால் புது அன்போ அனுபவமோ தைரியமோ எப்படி வரும்? விட்டு விடுறதுன்னா இடம் கொடுக்கறது. அந்த இடத்துல அமைதி, புரிதல், இரக்கம்னு இடம் கொடுத்தால் எல்லாமே சரியாகிடும். நீங்கள் பாறாங்கல் பாரம் இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம், அடுத்த வேலைகளை செய்யலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு தேவைப்படும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் ஆல்சோ கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். Thank you.